வணக்கம் இது வென்னி ப்ரோபர்டிஸ் நான் உங்கள் மயூரன் இன்றைய காணொலியில் வந்து பழை இத்தாவில் என்று சொல்கிற இடத்துல மூன்று பரப்பு காணி அதாவது மூன்று பரப்பும் கொஞ்சம் கூடவும் இருக்குது உறுதி காணி விற்பனைக்காக வந்துள்ளது இந்த காணி தொடர்பான முழுமையான விபரமாக இந்த காணொளி அமைய இருக்கிறது இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள் லைக் பண்ணுங்கள் கொமெண்ட் பண்ணுங்கள் சேர் பண்ணுங்கள் வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போவோம் இந்த காணியினுடைய முன்பகுதி வந்து மதில் முழுமையாக மதில் கட்டப்பட்டு கருப்பு கேட் வந்து டபுள் கேட் வந்து அழகான ஒரு கேட்டும் வந்து போடப்பட்டிருக்குது இந்த காணிக்கு முன்னுக்கே வந்து அயல் எல்லாம் இருக்குது நாங்கள் இப்போ காணிக்கு உள்ளே வந்துட்டோம் உள்ளே வந்து இந்த காணியினுடைய வெளி அமைப்புகளை சுற்றி பார்வையிட்டு பெரிய ஒரு வீடும் இருக்குது நாங்கள் உள்ளே சென்று வீட்டினுடைய அமைப்பை முழுமையாக பார்வையிடுவோம் இந்த காணியினுடைய முன்பக்கம் பின்பக்கம் அனைத்துமே வந்து கன்றுகள் வைக்கப்பட்டிருக்கிறது இதில் முன்னுக்கு வந்து மாங்கன்று வைக்கப்பட்டிருக்கு ஒட்டுக்கண்டு சின்ன ம கண்டுலேயே காய்க்கக்கூடிய மாதிரியான ஒட்டுக்கண்டு வைக்கப்பட்டிருக்குது குழாய் கிணறு வந்து இங்கே இந்த காணிக்கெல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு அதாவது இந்த மூளையில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுனா குழாய் கிணறு அடித்து மோட்டர் எல்லாம் போட்டி இருக்கணும் பைப் லைனிங் மூலம் எல்லா இடமும் தண்ணி வந்து பொருத்தப்பட்டிருக்கு அதாவது அட்டாச் பாத்ரூமாக இருக்கட்டும் மெல சில உடம்ப வெளியே ஒரு மெச்சலூடம் இருக்குது அதுவாக இருக்கட்டும் அனைத்து இடங்களும் வந்து பைப் லைனிங் மூலம் தண்ணி பெறக்கூடிய வசதியும் வந்து இதுக்கு இணைப்பு செய்யப்பட்டிருக்குது தென்னை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு காய்க்கிறது என்ன நிற்கிது நான் அனைத்து தென்னைகளையும் காய்க்கிற நிலையில் உள்ளதை காட்டுறேன் நல்லா நிறைய காய் காய்க்கக்கூடிய ஏழு தென்னையும் நிற்கிது இந்த காணிகளுடைய வீட்டினுடைய பின்பக்கத்தோடு வந்து இரண்டு பிரிவாக வந்து அடைச்சிருக்கணும் நாங்கள் பின்பக்கம் முன்பக்கம் அனைத்தையும் பார்வையிடுவோம் இப்போ இது வந்து இதில் வீட்டோட சேர்த்து அடைச்சிருக்கீங்கன்னா பின்பகுதியில் வந்து ரெண்டு மா நாலஞ்சு தென்னை காய்க்கிறது என்ன நிற்கிது நாங்கள் பின்பகுதியை பார்வைத்து பண்ணோம் முன்பகுதிக்கு வருவோம் இந்த காணியினுடைய பின்வேலி முழுமையாக பின்பகுதி வந்து தகரத்தால் அரைக்கான முறையில் அடிக்கப்பட்டிருக்கு அதாவது சிமேந்து தூண் போடப்பட்டு அறக்கியான முறையில் வந்து அடைக்கப்பட்டிருக்கு மூன்று பகுதி முன்பகுதி வந்து மதிலாக காணப்படுது இந்த காணியினுடைய முக்கியமான விடயமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்னென்று சொன்னால் ஏனையின் வீதியிலிருந்து முன்னூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது பழைய சந்திலிருந்து ஒன்றை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடங்களுக்கு அருகாமையிலேயே இந்த காணி அமைந்திருக்குது என்று தான் சொல்ல வேண்டும் இந்த வீட்டினுடைய பின்பகுதியில் வந்து ஒரு கூடம் வந்து கட்டப்பட்டிருக்குது அந்த மலசல கூடத்திற்கு அருகாமையிலே வந்து ஒரு கோழி கூடும் கட்டப்பட்டிருக்கு அதாவது இருநூறு கோழி வளர்க்கக்கூடிய மாதிரியான ஒரு கோழி கூடாக இது இருக்கும் என்று நான் நம்புகிறேன் இருநூறு கோழி கிட்ட வளர்க்கக்கூடிய மாதிரி ஒரு கூடும் வந்து கட்டப்பட்டது நல்ல அரைக்கான முறையில் இந்த கூடு வந்து கட்டப்பட்டிருக்கு நீங்கள் இந்த வீட்டிலே வந்து இருப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு இதிலே கோழியும் வளர்த்து கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் இருக்குது நல்ல ஒரு கூடாக இது காணப்படுது இந்த கூட்டுக்கு பக்கத்துல இருந்து நல்ல காய் காய்க்கிற ஒரு பெண்ணையும் நிற்கிது இந்த காணி இருக்கிற இடத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பழைய சந்தி வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து இடங்களையும் வந்து பழைய சந்தையில் கொண்டுருக்குது அதாவது பிஎஸ்ஓபிஸ் வைத்திய சாலை அதை விட காட்வியார் பெரிய பெரிய கடைகள் பலசரக்கு பொருட்கள் வாங்கக்கூடிய கடைகள் அதை தவிர பெட்ரோல் செட் அது தவிர வந்து வங்கி இவ்வாறு முழு இடத்தையுமே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் படை சந்தையில் கொண்ட ஒரு காணியாகவும் இந்த காணி அமைந்திருக்குது அது தவிர ஏனையின் வீதியிலிருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணியை அமைந்திருக்குது அப்படியே நாங்கள் முன்பக்கம் போய் முன்பக்கத்தில் இருக்கிற பயந்திர மரங்களை பார்வையிடுவோம் இதில் வந்து இந்த தென்னையிலிருந்து இருந்து விழுந்த காய்களை பொறுக்கி போட்டிருக்கணும் அதாவது தங்களுடைய வீட்டு தேவைக்கு பயன்படுத்திய முடிய எஞ்சி இருக்கிற காய்கள் வந்து இதில் சேகரிக்கப்பட்டுள்ளது அவ்வாறு உங்களுடைய வீட்டு தேவைக்கும் பயன்படுத்தி கொண்டு எஞ்சியவையை நீங்கள் விற்பனையும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரியான நிறைய காய்களை கொண்ட தென்னையாக இது காணப்படும் ரைட் இப்போ நாங்கள் இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற அழகான வீட்டினை வந்து உள்ளே சென்று பார்வையிடுவோம் உனக்கு எல்லாம் அழகான முறையில் வந்து கூடப்பட்டிருக்குது சன்செட்டினுடைய கீழ் நிலம் வந்து மாபிளாக காணப்படுது அழகான ஒரு மாபிள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது பார்க்கவே நல்ல அழகாக இருக்குது அது தவிர வந்து மேலுக்கு வந்து சீலிங் வந்து அடிக்கப்பட்டிருக்கு நார்மலான ஒரு சீலிங் அடிக்கப்பட்டிருக்குது சீலிங்குக்கு லைட் எல்லாம் போடப்பட்டிருக்கு அது தவிர இந்த முன் பகுதியினுடைய கதவுகள் வந்து அனைத்தும் முதுரை கதவுகளாக காணப்படுது ஜன்னல் கதவு அனைத்துமே முதுரையால் செய்யப்பட்டிருக்குது முன் ஓட்டி ஒரு ரூம் வந்து இருக்குது அதுக்கும் வந்து மாபிள் பதிச்சு மேலே சீலிங் எல்லாமே அடிக்கப்பட்ட நிலையில இருக்குது இது வந்து முன் சன் செட்டோட முன்பகுதியில் அமைஞ்சிருக்கிற ரூமாக இது காணப்படுது இதை தவிர நாங்கள் இனி இந்த வீட்டுக்குள்ளே சென்று உள் அமைப்புகளை பார்வையிடுவோம் இந்த வீட்டினுடைய முன்கதவும் முதிரையாகத்தான் காணப்படுது நல்ல கொத்து வேலைகள் செய்த அழகான டிசைன் கதை முன் முன்கோளுக்கு போட்டிருக்கிறேன் இப்போ நாங்கள் உள்ளுக்கு சென்று இந்த வீட்டினுடைய உள்ளமைப்பை பார்வையிடுவோம் உள்ளுக்கும் வந்து கீழ்த்தளம் வந்து மாபலாகத்தான் காணப்படுது மேலே வந்து சீலிங் எல்லாமே அடிச்சிருக்கணும் ஒரு நோமலான சீலிங் வந்து அடிக்கப்பட்டிருக்குது ஃபேன் எல்லாமே பூட்டப்பட்டிருக்கு பிராந்தைக்கும் முழு அறைகளுக்கும் ஃபேன் வந்து பூட்டப்பட்டிருக்குது முன்னுக்கு வந்து பிராந்தையில் முன்பகுதியில் வந்து மரத்தால் ஃபிட்டிங் செய்த அலுமாரி சோக்கி அலுமாரி ஒன்று போட்டிருக்கணும் அதாவது கிளாஸ் அதுகள் வைக்கிறதுக்கு அதுக்கு மேலே வந்து அதை நீங்கள் டிவி ஸ்டாண்டாக கூட பயன்படுத்தி கொள்ள மாதிரியான ஒரு செட்டப்பில் செய்துக்கணும் இப்போ நாங்கள் சாமியறையைக்குள்ள சென்று சாமியறையினுடைய அமைப்புகளை பார்வையோ இந்த சாமியறை கூட கீழ் தளம் வந்து மாபிளாகத்தான் காணப்படுது மேலே வந்து அதற்கும் சீலிங் அடிக்கப்பட்டிருக்கு ஃபேன் வந்து பூட்ட பூட்டப்பட்ட நிலையில இருக்குது உண்மையிலேயே இந்த வீட்டை நீங்கள் வாங்குவீர்களாக இருந்தால் நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்காது அனைத்து வேலைகளுமே பூர்த்தி செய்யப்பட்ட நிலையில்தான் இந்த வீடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குது சாமி அறைகளையும் வந்து தட்டுக்கெல்லாம் மாபுள் பறித்து அழகான முறையில் செய்து வைக்கணும் நாங்கள் இப்பொழுது வெளியே சென்று இரண்டாவது அறையை பார்வையிடுவோம் இரண்டாவது அறைக்கும் வந்து கதவெல்லாம் போடப்பட்டு அறிக்கையான முறையில் இருக்குது இரண்டாவது அறையினுடைய கீழ்த்தளமும் வந்து மாபிள் வந்து பதிக்கப்பட்டிருக்குது மேலுக்கு வந்து சீலிங் எல்லாம் அடிக்கப்பட்டு ஃபேன் எல்லாமே பூட்டப்பட்ட ஒரு பூர்த்தியான நில நிலையில தான் வந்து இரண்டாவது அறையும் வந்து அமைஞ்சிருக்குது அடுத்ததாக அப்படியே நாங்கள் வெளியே வந்து இந்த வீட்டிலே அமைந்திருக்கிற மூன்றாவது அறையை பார்வையிடுவதற்கு முதல் அட்டாச் பாத்ரூமை பார்வையிடுவோம் சைட்டில் வந்து பார்த்தீங்களா சொன்னால் தொடர் எல்லாம் விடப்பட்டு உள்ளே நாங்கள் சென்று அட்டாச் பாத்ரூமை இப்பொழுது பார்வையிடுவோம் முதலாவது குளியல் அறையாக காணப்படுகிறது உள்ளே அந்த குளியல் அறைக்கும் கீழே வந்து மாவில் பாதிச்சிருக்கணும் மேல் சைட்ஸ் பிறக்கும் வந்து அழகான ஒரு டிசைனிங்கான மாவில் வந்து பதிக்கப்பட்டிருக்குது சிங்கெல்லாம் போடப்பட்டு முழுமையான வேலை இங்கும் பூர்த்தி அடைந்த நிலையிலே காணப்படுது அடுத்ததாக நாங்கள் இந்த அட்டாச் பாத்ரூம்லேயே அமைந்திருக்கிற மெசில கூடம் பார்வையிடுவோம் அது வந்து கொமட்டாக காணப்படுது வெளியே வந்து உள்ளே வந்து புமட் இருக்குது வெளியே இருக்கிறது வந்து நார்மல் டொய்லெட்டாக காணப்படுது அந்த டொய்லெட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க மாவுள் பதிக்கப்பட்டு தான் இருக்குது சைட்ஸ் வரைக்கும் அதே மாதிரி மாவளெல்லாம் பதிக்கப்பட்டு ஊட்டப்படாத நிலையில் மாவில் எல்லாம் பதிக்கப்பட்டது அடுத்து நாங்கள் இந்த வீட்டினுடைய மூன்றாவது அறையை பார்வையிட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த கீழ் தளத்துக்கும் வந்து மாவு பதிக்கப்பட்டிருக்கிறது மேலே வந்து சீலிங் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்குது மூன்றாவது அறைக்கும் ஃபேன் வந்து கூட்டப்படவில்லை மற்றது இது ஒரு சிறியறையாக காணப்படுது இந்த அறைக்கு நேரம் மிக்க சமையலறை இருக்குது நாங்கள் இப்பொழுது அடுத்ததாக சமையல் அறையை பார்வையிடுவோம் சமையல் அறையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீர்த்தலத்துக்கு கருப்பு கலர் பில்லாத மாதிரி கருப்பு கலர் மாபிள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கு சைட் வந்து எல்லாமே சைட் வரைக்கும் மாபிள் பதிச்சு சிங் தட்டுக்கு மாபிள் பதிச்சிருக்கணும் அது தவிர அடுப்புக்கும் வந்து கருப்பு கலர் மாபிள் பதிக்கப்பட்டு பொருட்கள் வைக்கிற அதாவது அந்த சிங் தட்டுக்கு கீழே நீங்கள் தேவையற்ற பொருட்களை வைக்கக்கூடிய மாதிரி பொருட்கள் வைக்கிறதுக்கு தட்டு கட்டிருக்கலாம் அதை விட செப்ரேட்டாகவும் வந்து பார்த்தீங்களா சொன்னால் பொருட்கள் வைக்கிற தட்டு கட்டப்பட்டிருக்கு அது தவிர நீங்கள் தேவையில்லாத பொருட்களை வைப்பதற்காக மேல் தளத்திலையும் வந்து ஒரு பகுதி விடப்பட்டிருக்கு அதாவது நீங்கள் பாவிக்காத பொருட்களை அதிலே வைத்துக் கொள்ளலாம் சமையலறையால் நாங்கள் வெளியே வந்தோம் சொன்னால் வெளியாலேயும் ஒரு சைட் பற்றி இறக்கப்பட்டு அதுவும் கட்டப்பட்டிருக்கு சிவர் முழுமையாக கட்டி ஒரு ஸ்டோர் ரூமும் மாதிரி ஒரு ரூம் கட்டப்பட்டிருக்கு நீங்கள் இதுக்கும் பெட்டெல்லாம் போட்டு நீங்கள் கதவு போட்டு இதை அறையாகவும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் அல்லது உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டோர் ரூமும் உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி இதை நீங்கள் பயன்படுத்திக்கொள்ளலாம் இதனுடைய வெளிப்பகுதியில் வந்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு ஓட மாதிரி இருக்குது அந்த சைட் பகுதியிலையும் வந்து பொருட்கள் வைக்கிறதுக்கான தட்டு வந்து மூன்று நான்கு அடுக்கில் கட்டப்பட்டிருக்கு மூன்று அடுக்கில் கட்டப்பட்டிருக்கு இந்த காணி வந்து ஏனையன் வீதியில இருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் என்பது உரிமையாளராக கூறப்பட்டிருக்கிறது இது ஒரு அறுதி உறுதி காணியாக அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு பயம் கொள்ள தேவையில்லை ஆவணம் தொடர்பாக அது மட்டும் இல்லாமல் நான்கு திசையும் பாதுகாப்பான அயலை கொண்ட ஒரு காணியாகவும் இது காணப்படுது அதனால நீங்கள் எந்த ஒரு ஐயமும் கொள்ள தேவையில்லை நீங்கள் என்னுடைய திரையிலே தெரியும் தொலைபேசியில் விளக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள் கதைச்சு பேசி இதை எடுத்துக்கொள்ளலாம் நாற்பத்தி ஒரு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் என்பது இறுதியும் உறுதியுமான விலை அல்ல கதைச்சு பேசி தீர்மானித்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது அதாவது நீங்கள் நேரடியாக என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள் நேரடியாக கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறதுனால நாங்கள் நேரடியாக சென்று கதைச்சு பேசி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் இந்தியாவில் சைட் பக்கத்தில் அடைக்கப்பட்டிருக்கிற வேலிக்கு வந்து கீழே வந்து அத்திவேரம் போடப்பட்டிருக்கு அதாவது மதில் கட்டுவதற்கான அத்திவாரம் வந்து ஃபவுண்டேஷன் போடப்பட்டிருக்கு இதிலே நீங்கள் பார்வையிடுவது அதைத்தான் நான்கு உறவுகளை அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம் மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க கொமெண்ட் பண்ணுங்க சேர் பண்ணுங்க அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்